ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடி தாமரையை வணங்கி பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய சனீஸ்வரனுடைய வக்ர ஆரம்பமாகிறது. பாவக்கிரகம் வக்ரம் ஆகும்போது பாதகம் கண்டிப்பாக இருக்காது. இது லாஜிக்கு, இது ஜோதிடத்துறையினுடைய விதி. சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த வக்ரங்கள், இந்த வக்ரம் மிக அற்புதமான நேரம்தான். எதை வச்சு? உங்க தசாபுத்தியை வச்சு நன்றியும் சரி, உணர்வும் சரி, உழைப்பும் சரி, வேகமும் சரி, தாகமும் சரி, வனப்பும் சரி, வலிமையும் சரி, திறமையும் சரி, திறமைக்கேற்ற ஊதியமும் சரி. திறமைக்கேற்ற ஊதியம் இல்லைன்னா போடா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு போகக்கூடிய முன்கோபிகள். அரசாங்க உத்தியோகம், அரசியல் உத்தியோகம், அரசாங்க உத்தியோகம், அரசியல் உத்தியோகம், அவசர நிலையானாலும் சரி, ஆச்சரியப்படக்கூடிய நிலையானாலும் சரி, எல்லாத்தையும் நான் எனக்கு நடுத்தருவில் வச்சிருக்கேன். சும்மா இருக்காது. சும்மா இருக்காம சுறுசுறுப்பா இருக்கக்கூடிய ஆக்டிவிட்டி இருக்கக்கூடிய ராசி சிம்ம ராசி. கோபம் உள்ள இடத்துல குணம் இருக்கக்கூடிய ராசி சிம்ம ராசி. அதிகார தோரணையும் வல்லமையும் பெற்ற ராசி சிம்ம ராசி. அப்ப சிம்ம ராசியில கேது செவ்வாய் இருக்கிற உங்க ராசிநாதன் பதினொன்னுல இருக்கிறான், ராஜயோகத்தோட இருக்கிறான். உங்க ராசிக்கு ராகு ஏழுல இருக்காரு, எட்டு செவ்வாய். சனி செவ்வாய் பார்வை. வாழ்க்கை துணை நலம் மிக முக்கியம். வாழ்க்கை துணை நலம் மிக மிக்க பலமாக இருக்க வேண்டும். எது பேசினாலும் பொறுத்து போகணும். வெள்ளை காக்காயா மஞ்சள் காக்கான்னு கேட்டா நீங்க ஒரிஜினல் கருப்புன்னா டைவர்ஸ்ல போய் நிற்கும். ஆமாச்சாமி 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 போடணும். கொஞ்சம் கூடி கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. ஒத்துழைப்பு கொடுங்க, எல்லா வகையிலும் ஒத்துழைப்பு கொடுங்க, எல்லாத்தையும் நிதானப்படுத்தி கொடுங்க. குழந்தைகளுக்கு நல்ல வாழ்க்கை கொடுங்க. கலெக்டரா படிக்கிறவங்க, டாக்டரா படிக்கிறவங்க, ப்ரொமோஷன் கொடுங்க. ஏன்னா கடகத்திலிருந்து நகட்டி கொண்டாந்து உங்க சிம்மத்துக்கு அஷ்டமத்தை சனி கொடுத்துருக்காரு. கடகத்திலிருந்து நகட்டி கொண்டாந்து சிம்மத்துக்கு கொடுத்துருக்காரு. அப்ப கடகத்தை விட பாதிப்பு சிம்மத்துக்கு நைன்டி பத்து பர்சன்ட் கம்மி. தொண்ணூறு பர்சன்ட் கடகத்துனா சிம்மத்துக்கு எழுபது பர்சன்ட் தான் அஷ்டமத்து சனியுடைய பாதிப்பு. அட்டமாதிபதியா இருக்கக்கூடிய சாரபலம் பெற்ற அஷ்டாஷ்டம எட்டாம் இடம் குரு. அப்ப குருவும் சூரியனும் நட்பு கிரகம் இருப்பதனால் அஷ்டமத்து சனி குறை. உங்களுக்கு புதிய தொழில் ஆரம்பிக்காதீங்க. வயசை பாருங்க, தசாபுத்தியை பாருங்க, படிப்பை பாருங்க, பக்குவமா சொல்லி கொடுங்க. கோவப்படாதீங்க. இந்த காலத்து குழந்தைகளுக்கு கோவப்படாதீங்க, கவனமா சொல்லி கொடுங்க. நிச்சயமாக எல்லாத்துலயும் ஒரு மிகப்பெரிய ஆற்றலை கொடுக்கக்கூடிய நேரம் இந்த நூத்தி முப்பத்தெட்டு நாள்ல கடகத்துக்கும் சிம்மத்துக்கும். இப்போ கண்டிப்பாக பஞ்ச புராண வழிபாடு, பஞ்சமூர்த்த வழிபாடு, திருவீதி உலா வழிபாடு, குறிப்பாக அர்த்த அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு, அர்த்தசாம பூஜை, பள்ளியறை பூஜை, திருமணம் ஆகாதவங்களுக்கு பள்ளியறை பூஜை, அர்த்தசாம வழிபாடெல்லாம் பண்ணுங்க. நாற்பத்தெட்டு நாளைக்கு தொடர்ந்து போகும். நாற்பத்தெட்டு நாளைக்கு தொடர்ந்து பள்ளியறை பூஜையில கொண்டாடுங்க. நிச்சயமாக கெட்டி மேளம் கொட்ட கெட்டி மேளம் கொட்டலாம். கண்டிப்பாக தாலி பாக்கியம் கைகூடும். வெகு சீக்கிர விவாக சுபமுகூர்த்த அனுகூல நிமித்த பிரசாத சித்தியர்த்தம் என்று சொல்லக்கூடிய மகா மந்திரத்தை படிங்க. கண்டிப்பாக வெகு சீக்கிரம் உங்களுக்கு அட்ரா மேலத்தை கற்றா தாலிங்கிறது மாதிரி கிராமத்துல சொல்ற மாதிரி வரலாம். ஏன்னா நல்ல நேரம். அஷ்டமத்து சனி, ஜென்ம சனி, கண்டக சனி, விரய சனி, பாதச்சனி பலனுள்ள சனியாக பரிவர்த்தனையாக முக்கியமான திருமணத்திற்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஈஸ்வரன் சனீஸ்வரன். அந்த வகையில நிச்சயமாக ஒரு நல்ல மனமாற்றத்தை கொடுத்து சிம்மத்துக்கு ஒரு எதிர்காலத்தை சிறக்க செய்யக்கூடிய நேரம் இந்த நேரம் நூத்தி முப்பத்தெட்டு நாள்.